அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. அண்ணி நான் இது கூட வரட்டுமான்றாங்க. டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா பல்லவா, நான் போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா எதுவாக இருந்தாலே கால் பண்ணு சரியாம்மா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அண்ணா கண்டிப்பாக கால் பண்ணுறேன், நீங்கள் என்ன நினச்சி ரொம்ப வரி பண்ணிக்க வேண்டாம், சரி ஓகேம்மான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்காக எல்லாமே பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பேக் பண்ணிவிட்டு சரிங்க நான் போயிட்டு வரேன்றாங்க. காருமே வந்துட்டுருக்கோம். ஒன்றுட்டு கார் என்ன நான் தானே வர சொன்னேன்றாங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு இங்கே பாருடா நான் வந்து கார் நிறைய வச்சுட்டு இருக்கேன், கார் டாக்ஸி வச்சிருக்கேன்னு சொல்லி போய் சொல்லி வச்சிருக்கேன், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ, சரி ஓகேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, எங்கே கால் பண்ணிக்கிட்டே இருங்கன்றாங்க. ஆ கண்டிப்பாக கால் பண்ணுறேன்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. அனுப்ப மனசே இல்லை, அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிலவுமே போயிட்டுருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார் சிலை இருக்கும், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நல்லபடியாக சீட்டை வாங்கிட்டு நான் வந்துடணும்னுவாங்க. அப்படியே போவாங்க. உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க, இனிலாம் எங்கடி வந்துட்டுருக்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொன்னேன், எல்லாருக்குமே பயங்கர ஒரு அதிர்ச்சி, உனக்கு கல்யாணம் ஆனதுன்றாங்க. இங்கே பாரு வந்தோடனே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடுவேன், தயவு செஞ்சு அது எதுவும் கேள்வி கேட்காதுங்க, ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கால் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசுகிற ஐடியா இல்லை, சரி ஓகேடி பார்த்து தான் வான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பேசிட்டே போவாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நடேசன் வந்து சென்டரில் நின்றுப்பாங்க. காருக்கு சென்டரில் காரில் ஏறுறாங்க. நீங்கள் எங்கே வரீங்கன்றாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க? திருவண்ணாமலைன்னு இல்லை சொல்கிறாங்க. நானும் அங்கே தான் வரேன். இங்கே பாருமா நான் அங்கே தான் வருவேன், சரியா கோவிலுக்கு இது போகலாமா டிரைவர் சொல்லுவோம். உன்னை கோவிலுக்குன்னு போக சொன்னா இல்லை இல்லை அப்போ பேசாத காரை மட்டும் ஓட்டுன்றாங்க. என்ன காரை ஓட்டுறே தெரியல, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே இல்லை, இப்படியெல்லாம் ஓட்டுனா உனக்கு எங்கே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு மாதிரி நடேசன் தோண தோணுன்னு பேசிட்டே வராங்க. நிலாவுக்கு இவங்க பேசுறது செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறமா பைக்கில் போய்கிட்டு இருப்பாங்க. அண்ணா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, நிலா வந்துருவாடா? டேய் கண்டிப்பாக வந்துருவாங்க, நீ ஏன்டா இப்படி பண்ணுற, நீ போயிருக்கலாம்ல, கூட்டிகிட்டு போனால் தானே போகிறதுக்கு வருவாள்ல, வா அவங்களுடைய அப்பா அம்மா கூட்டிகிட்டு போனால் சந்தோஷமாக போட்டுண்டான்றாங்க. என்னன்னு இப்படி சொல்கிற பின்ன நீ தோண தோணுன்னு வந்துட்டா வேற எப்படிடா சொல்ல முடியும், கொஞ்சம் பொறுமையெல்லாம் இரண்டான்றாங்க. எல்லாம் நல்லதே நடக்கும்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக வெறுப்பாக போய்கிட்டு இருக்கும்போது கார்த்திகா அவங்களுடைய அம்மாவும் போகிறாங்க. அப்பா நாங்கள் பாருண்ணே அப்படின்ட்டாங்க. உடனே கார்த்திகாவுடைய அம்மா போகிறாங்க பாரு அப்படின்னு திட்டிட்டு நில அந்த பக்கம் கார்த்திகா கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. சார் அண்ணா அழுகுற என்ன நீன்றாங்க. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசி விழுந்துருச்சுன்ட்டு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நிலா தூங்கிட்டு போவோம். உடனே பாட்டு வச்சு பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க நடேசன். நிலாவுக்கு செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ரெஸ்ட் ரூம் போயிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த காலேஜுக்குமே போயிடறாங்க. நடேசன் ஏதாச்சும் கூப்பிடுமா நான் இங்கே இருக்கேன்றாங்க. சரி ஓகேன்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் உள்ளவும் போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பேசிட்டு இருங்க வரேன்னு சொல்லிட்டு அந்த சார் வெளியே வந்து நிலாவுடைய அண்ணனுக்கு கால் பண்ணி நிலா வந்திருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா ஒருத்தியாக தானே வந்திருக்கா? ஆமாம் அவ தனியாக தான் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்திருக்காங்க. சரி ஓகே அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுங்க, நான் வந்துடுறேன் சரின்றாங்க. அதுக்கப்புறம் பிரின்சிபல் கிட்ட பேசணுமானான்றாங்க. சரிம்மா நீங்கள் வெயிட் பண்ணுங்க நான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து சார் போயிட்டாங்க. நிலாவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.